خير. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله، أما بعد. இன்றைய பாடத்தில் வீட்டுக்குள்ளால நுழைய போக்குல நாங்கள் ஸலாம் சொல்கிறனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இன்றைய பாடத்தில் வந்து இந்த சப்ஜெக்டை நாங்கள் தெளிவாக பார்த்துக்குவோம். என்றால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சின்ன சின்ன விஷயத்தில் அதிகமான பிரதிபலன்களை வச்சிருக்கிறான். அதில் ஒன்று தான் இந்த வீட்டுக்குள்ளால நாங்கள் போக்குள்ள ஸலாம் சொல்கிறது. நிறைய பேர் வந்து இப்போ ஸலாம் சொல்கிற அந்த பழக்கத்தை விட்டுட்டான். வீட்டுக்குள்ளால போக்குள்ள வேறு வார்த்தைகளை பாவிக்கிறது, இல்லாட்டி பாட்டு படிச்சுக்கிட்டு போகிறது, இல்லாட்டி வேறு கலந்துரையாடல் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளால போயிட்டுறாங்க. கடைசியில் அந்த ஸலாம் சொல்லாமல் வீட்டுக்குள்ளால போகக்கூடிய நிலைமை. இதால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளால நிம்மதி இல்லாமல் போகுது, சந்தோஷம் இல்லாமல் போகுது. ஷைத்தான் அன்றைய நாள் அந்த வீட்டில் குடிக்கொள்கிறான், வீட்டில் அவனுக்கு இடம் கிடைக்கிது. கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனைகள், உம்மா வாப்பாக்கு மத்தியில் பிரச்சனை, புள்ளைக்கும் வாப்பாக்கும் சண்டை, நானாக்கும் தம்பிக்கும் சண்டை, தாத்தா தங்கச்சிக்கு சண்டை. அப்போ கருத்து வேறுபாடு, முரண்பாடுகள், வேற என்ன உள்ளம் அப்படியே கடைசியில் என்ன உள்ளம் நொந்து உள்ளம் உடஞ்சி கடைசியில் பேசாமல் எத்தனையோ விடயங்கள் நடக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? வீட்டுக்குள்ளால நாங்கள் நுழைய போக்குள்ள ஸலாம் சொல்லாமல் நுழையிறோம். இது எல்லா பிரச்சனைக்குரிய தீர்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் தான் வச்சிருக்கிறாங்க. இப்போ இஸ்லாம் எவ்வளோ ஒரு அழகான மார்க்கம்னு பாருங்க. அப்போ ஹதீஸை பார்க்க போக்குள்ள ஹதீஸுடைய சாராம்சம் சுருக்கத்தை எடுத்தால், ஸலாம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளால நாங்கள் நுழைந்தால் 4 நன்மைகள் எங்களுக்கு கிடைக்குது. 4 விதமான பாக்கியங்கள், சிறப்புகள், நன்மைகள் அல்லாஹ் எங்களுக்கு தாரான். ஹதீஸ்களை பார்க்க போக்குள்ள திர்மிதியுடைய ரிவாயத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட ரிவாயத் வருது. சொல்கிறாங்க, காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னைய பார்த்து சொன்னாங்க, எனக்கிட்ட சொன்னாங்க, என்னையா புனைய, அருமை மகனே. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொந்த மகன் இல்லை, படிச்சிருப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட 10 வருடம் பணிவிடை செஞ்ச ஒரு பணிவிடையாளன், ஒரு ஹாதிம். புகாரியுடைய ஹதீஸ் வருது, ஹதம்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ர சினீன், 10 வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் பணிவிடை செய்திருக்கிறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, சின்ன வயசுலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாந்து விட்றாங்க, என் மகனை வந்து உங்களோட ஹித்மத்துக்காக வேண்டி எடுத்துக்கோங்க. அதனால் சின்ன வயசுலேருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டே வளர்ந்தாங்க. அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்தில் யா புனையா, அருமை மகனே, இப்போ எங்களோட பாஷையில் நாங்கள் கூப்பிடுவோமே ராஜா, தங்கோண்டுவோம், மகனேண்டுவோம், இப்படி இந்த செல்ல வார்த்தைகளை பாவிக்கிற போல அனஸ் ரலியல்லாஹு அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, யா புனைய, என்னுடைய அருமை மகனே. அப்போ எங்களோட பிள்ளைங்களுக்கும் வந்து சின்ன பிள்ளைகள் இருந்து இந்த மாதிரி செல்ல வார்த்தைகள், செல்ல பேர்களை கொண்டு கூப்பிடுறது சுன்னத். சொன்னாங்க, இதா தஹல்த அலா அஹ்லிக், அவனோட குடும்பத்தாரிடத்தில் நீங்கள் நுழைந்தால், குடும்பத்தார்னு சொன்னால் வீட்டுக்கு போனான், என் வீட்டுக்கு போனால் ஃபசல்லிம், முதலாவதாக என்ன செய்யுங்க, ஸலாம் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கருத்து என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், அமைதி நிலவட்டும். வரஹ்மத்துல்லா, அல்லாஹுடைய ரஹ்மத் வீட்டுக்குள்ளால் உண்டாகட்டும். வபரகாத்துஹு, அல்லாஹுடைய பரக்கத் உண்டாகட்டும். இதுதான் இந்த சலாத்துடைய வார்த்தையின் அர்த்தம். இப்போ நிறைய பேர் அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அஸ்ஸாமு அலைக்கும்னு சொன்னால் என்ன? உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும்ன்ற கருத்து. புகாரியுடைய ஹதீஸ் வருது, யூதர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிண்டலுக்கு இப்படி தான் கூப்பிட்டாங்க, அஸ்ஸாமு அலைக்கும், உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலைக் அப்படின்னா உங்கள் மீதும் உண்டாகட்டும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். அவர் ஸலாம் சொல்லும் பொழுது உச்சரிப்பை கவனிச்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹைர். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ன, இப்போ இந்த ஹதீஸ்ல வருது, முதலாவது என்ன, ஃபஸல்லிம், வீட்டுக்குள்ளால நீங்க நுழைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா ஸலாம் சொல்லுங்கள். இப்படி ஸலாம் சொன்னால் என்ன பிரதிபலிப்பு தெரியுமா? தகுன் பரக்கத்தன் அலைக், உங்கள் மீது பரக்கத் ஏற்படும். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ஸலாம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளால வாராரோ இவர் மீது அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். காரியங்கள் எல்லாம் சரியாகும், காரியங்கள் எல்லாம் லேசாகும். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வஅலா அஹ்லி பைத்திக், உங்களுடைய வீட்டார்களின் மீதும் பரக்கத் உண்டாகட்டும்னா. சுப்ஹானல்லாஹ். வெறும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்ப இந்த வார்த்தைகளை நாங்க சொல்ல போக்குல என்ன நடக்குது? சொன்னவருக்கும் பரக்கத் உண்டாகுது, யாருக்கு சொல்றாரோ, அதாவது வீட்டுக்குள்ளால வந்து வீட்டார்களுக்கு சொன்னா அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். சுப்ஹானல்லாஹ். அதனால நீங்க போனால் உங்களோட உம்மா வாப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க. அப்போ வீட்டுக்குள்ளால போகக்குள்ள நீங்க ஸலாம் சொல்லி பழகுங்க. உங்களோட உம்மா வாப்பா கிட்ட சொல்லுங்க, இப்படி இன்னைக்கு பாடத்துல இந்த விஷயத்தை நாங்கள் படித்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வீட்டில் பிரச்சனை வராது. ஸலாம் சொல்லிட்டு போக்குள்ள மன நிம்மதி ஏற்படுது. முதலாவது.
ரெண்டாவது என்ன, கணவன் மனைவிக்கு மத்தியில், உம்மா அப்பாவுக்கு மத்தியில் பிரச்சனை வராது, சண்டை வராது. நானா தம்பிக்கு மத்தியில், தாத்தா தங்கச்சிக்கு மத்தியில் பிரச்சனை வராது. ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்காது. அன்றைக்கு நாளே மாஷா அல்லாஹ்ன்னு ஒரு நல்ல சந்தோஷமாக நிம்மதியாக நீங்கள் அதை உணர்வீங்க. மனசு வந்து நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஜொலிமுட்னு சொல்லுவோம். அல்லாஹ் அப்படியாப்பட்ட நிலைமையை மாற்றுவான் இந்த ஸலாம் சொல்கிறனால. அப்போ இந்த ஹதீஸில் ரெண்டு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் 4 விஷயம் கிடைக்கும். அதில் இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. என்ன? தகுன் பரக்கத்தன் அலைக்க வ அலா அஹ்லி பைத்திக், உங்கள் மீதும் பரக்கத்து உண்டாகட்டும், உங்களுடைய வீட்டார்களின் மீதும் பரக்கத்து உண்டாகட்டும். திர்மிதியுடைய சஹீஹான ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களோட ரிவாயத் அபூ தாவூத்ல வருது, சஹீஹான ரிவாயத். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸலாசத்துன் குல்லுஹும் தாமினுன் அலல்லாஹி அஸ்ஸ வஜல், 3 பேர் இவர்கள் அல்லாஹ்வின் மீது இவர்கள் பொறுப்பாளர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா இவர்கள் 3 பேரையும் அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். சுப்ஹானல்லாஹ். குல்லுஹும் தாமினுன் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது இவர்கள் பொறுப்பு, இவர்களுடைய பொறுப்பு அல்லாஹ்வின் மீது இருக்குது. இப்போ அல்லாஹ் ஒருத்தரை பொறுப்பெடுத்துட்டா சுப்ஹானல்லாஹ், இப்போ சொல்லுவோமா இல்லையா, எனக்கு அவர் பொறுப்பு, அந்த ஆஜியார் பொறுப்பு, இந்த அரசியல்வாதி தான் எனக்கு எல்லாம் செய்கிறாருன்றக்குள்ள ஒரு எப்படி ஒரு கெத்தொன்று ஒரு பெருமையோடு நாங்கள் இருப்போம். கண்ணியமான பெருமைப்படுவது நமக்கு ஆகாத குணம், அது அல்லாஹ்க்கு சொந்தமானது. அப்போ ஒரு எவ்வளோ ஒரு இதொன்று இருக்கும், ஒரு கெத்தொன்று, என்ன இருந்தாலும் அவர் பார்த்துக்குவார். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 பேர் அல்லாஹ் பொறுப்பு. அப்போ அல்லாஹ் எங்களுக்கு பொறுப்புதாரி ஆகிட்டா எது கேட்டாலும் கிடைக்குமா கிடைக்காதா சொல்லுங்களேன்? கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஏன்? அல்லாஹ் பொறுப்பு. எதை கேட்டு நாம் கையேந்தினாலும் நிச்சயமாக அல்லாஹ் தருவான். தான் பொறுப்பு. சாதாரண ஹாஜியார் பொறுப்பு, அரசியல்வாதி எங்களுக்கு பொறுப்பாக இருக்க போக்குல எங்களுக்கு எவ்வளோ ஒரு கெத்தொன்று இருக்குது. அப்போ அல்லாஹ் நமக்கு பொறுப்பாக இருந்தால், அல்லாஹ் உடைய பொறுப்புல நாங்கள் இருந்தால் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சிறப்பு கண்ணியமானவர்களே, இல்லைங்களா? அப்போ இந்த 3 பேரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணாவது நபர் யார்? ஒரஜுலுன், மூணாவது நபர் யார்? ஒரு மனிதர். தஹல பைத்தஹு பி சலாமின், வீட்டுக்குள்ளால நுழைறாரு, ஸலாம் சொன்ன நிலையில் வீட்டுக்குள்ளால நுழைறாரு. சலாத்தோட தான் வீட்டுக்கு போறாரு. கதவை திறக்கிறாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இப்படின்னு ஸலாம் சொல்லிட்டு போறாரு. இப்படி சொன்னால் ஃபஹுவ தாமினுன் அலல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் அல்லாஹ்வுடைய ஆள்.
இவருடைய பொறுப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பொறுப்பு. அப்போ மூணாவது பாக்கியம் என்ன? ஸலாம் சொல்லிட்டு போனால் நம்மை அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் யார் பொறுப்பு? அல்லாஹ் பொறுப்புதாரியாக ஆகிறான். சுபஹானல்லாஹ். நாலாவது விஷயம், ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் சஹீஹ் முஸ்லிம்ல அபூ தாவூத், இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற கிரந்தங்கள்ல வருது. சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். எப்படி? இதா தஹல ரஜுல் பைத்தஹு, ஒரு மனிதர் அவர் வீட்டுக்குள்ளால நுழையும் பொழுது ஃபதக்கரல்லாஹ தஆலா இந்த துஹூலிஹி, அவர் வீட்டுக்குள்ளால நுழைய போக்குலையும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறார். அப்படின்னா ஸலாம் சொல்லிட்டு போறாரு. வைந்த தஆமிஹி, சாப்பிட போக்குலையும் என்ன அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறார். சாப்பிட போக்குல துஆக்கள் இருக்குது. பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்தில்லா, பிஸ்மி சொல்ல மறந்தா பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு அப்படின்னு துவாக்கள் இருக்குது. அப்போ இந்த துவாக்களை நாங்கள் பாடமாக்கி கொள்ளணும். அப்போ வீட்டுக்குள்ளால் நுழைய போக்குலையும் அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறாரு. சாப்பிட போக்குலையும் ஞாபகப்படுத்தினால் கால ஷைத்தான், ஷைத்தான் சொல்றான், லா மபீத லக்கும் வலா அஷா. வீட்டுக்கு வெளியில நாங்கள் போயிட்டு வரப்போக்குள்ள எங்களோட ஷைத்தான் வாரான். அப்போ வீட்டுக்குள்ளால ஸலாம் சொல்லிட்டு போக்குல ஷைத்தான் எங்களை விட்டு அப்படியே கலண்டுடுறான். ஷைத்தான் வீட்டுக்குள்ளால வரமாட்டான். அத்தனை நபி அவங்க சொன்னாங்க என்ன, லா மபீத லக்கும், ஸலாம் சொல்லிட்டு வந்தால் ஷைத்தான் சொல்றான் என்ன, அவனோட தோஸ்த், அவனோட கூட்டாளிமார், அவனோட படைக்கு சொல்றான் என்ன, லா மபீத லக்கும், உங்களுக்கு இங்க தங்குறதுக்கு இடமே இல்லை. ஏன்? அவர் ஸலாம் சொல்லிட்டாரு, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திட்டாரு. வலா அஷா, அப்ப சாப்பிட போக்குல பிஸ்மி சொல்லி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி சாப்பிட்டால் வலா அஷா, உங்களுக்கு எந்த சாப்பாடும் கிடையாது இந்த இடத்துல, இங்கிருந்து பெற்றோன்னு சொல்லி ஷைத்தான் அவனுடைய படையுடன் அந்த வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். வைதா தஹல, இப்போ ஒருத்தர் வீட்டுக்குள்ளால வாராரு, ஃபலம் யத்குரில்லாஹ தஆலா இந்த துஹூலிஹி, வீட்டுக்குள்ளால வரப்போக்களையும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தல, ஸலாம் சொல்லாம வீட்டுக்குள்ளால வாராரு. கால ஷைத்தான், இந்த நேரத்தில் ஷைத்தான் சொன்னா அத்ரக்துமுல் மபீத், உங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருச்சு. ஏன்? ஸலாம் சொன்னாமல் வரும் பொழுது அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தான் வீட்டுக்குள்ள நுழைய போக்குல ஷைத்தான் உள்ளுக்குள்ளால வாரான். அப்படி வந்தால் பிரச்சனை தான். அன்னைக்கு வீட்டில் ராஜா யாரு? வீட்டில் ராஜா யாரு? ஷைத்தான் தான். அவன் நினைக்கிறதான் நடக்கும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். வீட்டில் பிரச்சனை, மனசு இறுக்கமாக இருக்கும், சந்தோஷம் இருக்காது, ஹாப்பினஸ் இருக்காது, சண்டை, தாத்தா தங்கச்சி, நானா தம்பி, உம்மா அப்பா மத்தியில் ஒரு என்ன மனக்கசப்பு ஏற்படும். அப்போ வீட்டில் பரக்கத்து இருக்காது, ஒரு டிம்மாக இருக்கும் வீடு, இருட்டு ஜாதியாக இருக்கும். நினைச்சா இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஸலாம் சொல்லாமல் வந்தால். அப்போ நாலாவது பாக்கியம் என்ன? வீட்டுக்குள்ளால அங்கே நுழைய போக்குல ஸலாம் சொல்லிட்டு வந்தால் ஷைத்தான் வீட்டுக்குள்ளால நுழைய மாட்டான். அன்னைக்கு நாளே நிம்மதியாக சந்தோஷமாக ராகத்தாக இருக்கும்.
வைதாலம் யத்குரில்லாஹ தஆலா இந்த தாமி, இப்போ சாப்பிட போக்குல அந்த தொடர் ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சாப்பிட போக்குல அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாம பிஸ்மி சொல்லாம நாங்கள் சாப்பிட்டால் கால ஷைத்தான் சொல்றான், அத்ரக்துமுல் மபீத வல் அஷா, தங்குறதுக்கு உங்களுக்கு இடமும் கிடைச்சிருச்சு, எக்ஸ்ட்ரா என்ன சாப்பாடும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. சுபஹானல்லாஹ். அதனால இது ஒரு சின்ன ஒரு அமல், எவ்வளோ பெரிய கூலி. ஸலாம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள நுழைய போக்குல 4 பாக்கியம். முதலாவது என்ன? ஸலாம் சொன்னவருக்கு பரக்கத் ஏற்படுது. ரெண்டாவது வீட்டில் உள்ளவங்களுக்கு பரக்கத் ஏற்படுது. மூணாவது ஸலாம் சொன்னவர் அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான், அல்லாஹுடைய ஆளாக மாறிடுறாரு. நாலாவது ஷைத்தான் அந்த வீட்டை விட்டுட்டு விரண்டு ஓடிடுறான். அதனால இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டில் போயிட்டு சொல்லுங்க, உமா அப்பா கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வீட்டில் நிலைமைகளை மாற்றுவோம். இன்றைக்கு வீட்டில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒழுங்காக என்ன படித்தாலும் ஏறுது இல்லைன்னு நாங்கள் கவலைப்பட்டு இருக்கோம். உமா அப்பா கவலைப்படுறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க, யார் யார்கிட்டயோ போகிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாமல். இந்த அமலை தொடர்ச்சியாக செய்ய சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக இழந்த நிம்மதி, சந்தோஷம், ராஹத் எல்லாமே அல்லாஹ் திருப்பி தருவான். சரியா? ஹைர். سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله.